அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நல்லோர்களுடைய மண்ணறை எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் வாழும் காலங்களில் ஒருவர் நல்லவராக இருப்பாரேயானால் அவர் மரணித்த பிறகு அவரை அடக்கம் செய்யக்கூடிய மண்ணறை என்பது மிக நல்ல விதமாக இருக்கும் என்று இஸ்லாம் நமக்கு பதிலளிக்கிறது. முஸ்னத் அபு யாலா எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 6504வது ஹதீஸில் இது தொடர்பான ஒரு விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லோர்களுடைய மண்ணறை என்பது பசும் தோட்டமாக இருக்கும். 70 முழம் அளவிற்கு அவருடைய கபர் விசாலமானதாக இருக்கும். முழு நிலவு ஒளி வீசக்கூடிய பௌர்ணமி இரவை போன்று அவருடைய மண்ணறை ஒளியால் நிரம்பி இருக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய மண்ணறையும் உங்களுடைய மண்ணறையும் இவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உலக வாழ்க்கையை நாம் நல்ல விதமாக அமைத்து கொள்ள வேண்டும். நல்ல விதமாக அமைத்து கொள்ளுதல் என்றால் என்ன? அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் எதை நமக்கு வாழ்க்கை என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நம்முடைய மண்ணறையும் இவ்வாறு அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.